ஹலோ வீவர்ஸ், ஐயனார் துணை நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரமோ ரொம்பவே வந்து மனசொடைஞ்சு போகிறாங்க நம்ம சோழன் இருந்துட்டு. ஏன்னா அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏன்டா நீ காயத்ரி கிட்ட மறைச்சேன்றாங்க. அவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு அந்த பொண்ணை இப்படி ஏமாற்றி காயப்படுத்திட்டு இருந்திருக்கியே, உனக்கு மனசாட்சி இல்லையடா அப்படின்ட்டு சொல்லிட்டு சோழனை கண்ணா பின்னா திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் டே சோழா ஏன்டா இப்படி பண்ண, கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயத்த ஏன்டா மறைச்சேன்றாங்க. சோழா நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லடான்றாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு அந்த பொண்ணையில சேர்த்து க கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கன்றாங்க. ஆனால் இல்லைன்னா அது வந்து என்னடா வந்து போயின்றாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் இப்படி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கேடா, பிரச்சனையை சரி செய்யறதை விட்டுட்டு பிரச்சனையை இருக்க இருக்க மேலும் மேலும் பெருசு தாண்டா பண்ணி வச்சுட்டு இருக்கா அப்படின்றத சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நானும் நிலாவை நான் உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன் நிலா என்னை உண்மையாவே புருஷனை ஏற்றுக்கினாங்களா? இல்லை இல்லை அப்படின்றாங்க. எதுவுமே உண்மை இல்லைண்ணா, அவங்க என்ன புருஷனாவும் ஏற்றுக்கல, எதுவும் ஏற்றுக்கல. அப்படி உண்மையான கல்யாணம் நடந்துச்சுன்னா வர சொல்லுங்க, காயத்ரியோட வீட்டுக்கு போகலாம், இதுதான் என் புருஷன், இதுதான் என் பொண்டாட்டின்னு நிலாவே சொல்லட்டும், வர சொல்லுங்கண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிடுங்கண்ணே, அதெல்லாம் வரமாட்டாங்க நிலா, ஏன்னா அவங்க தான் உண்மையான கல்யாணமா ஏற்றுக்கலையே அப்படின்றாங்க. அப்புறம் நிலா எந்திரிக்கிறாங்க. சோழன் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரம்ம முடிச்சிருக்காங்க. Thank you.